தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருணாநிதியின் துரோகத்தை மறக்க மாட்டோம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கருணாநிதியின் துரோகத்தை மறக்க மாட்டோம். இன்னைக்கு கருணாநிதி அவர்களுடைய 102வது பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. தமிழகம் முழுவதும் அப்படி கோலாகலமாக கொண்டாடுறாங்க. இந்த வருஷம் தான் கொண்டாடுவாங்க, அடுத்த வருஷம் கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா அடுத்த வருஷம் எதிர்கட்சியாக போயிடுவாங்கல்ல. ஒரு பையன் காசு செலவழித்து பண்ண மாட்டாங்க. வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்லாம் காசு செலவழித்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த தடவை ஆட்சியில் இருக்கும்போது பூரா அந்த எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, கவுன்சிலர்கள் இவங்க தான் பணம் சம்பாதிச்சாங்க. தொண்டர்கள் வந்து ஒரு கிள்ளி கூட அவங்க கொடுக்கல தொண்டர்களுக்கு. அதனால் தொண்டர்கள் வந்து இப்போ வெறுத்து போயிருக்காங்க. அதனால் அடுத்த வருஷம் கருணாநிதி பிறந்த நாளுக்கு இந்த எம்எல்ஏ, கவுன்சிலர், எம்பிக்கள் இவங்க பார்த்து தான் வந்து செலவு பண்ணணும். அதுலேயும் பாதி பேர் பிஜேபிக்கு ஓடி போயிடுவாங்க. அடுத்த வருஷம் எதிர்கட்சி ஆச்சுன்னா பாதி பேர் பிஜேபிக்கு ஓடி போயிடுவாங்க. ஏன்னா கொள்ளையடித்த சொத்தை காப்பாற்றணும்ல. அதனால் இந்த வருஷம் பிறந்தநாள் ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுறாங்க. இந்த நேரத்தில் சொல்லிக்கிறது ஒரே ஒரு கருத்து தான், கருணாநிதியின் துரோகத்தை மறக்க மாட்டோம். அதுதான் தமிழ் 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 என்னை வாழ வைத்தது, தமிழ் என் மூச்சு அப்படின்னு சொல்லுவாப்புல கலைஞர். நாங்கள் சொல்கிற ஒரே வார்த்தை தான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிழைக்க வந்த கருணாநிதி குடும்பம் இன்றைக்கி தமிழர்களை அப்படியே மழுங்கடித்து மண்ணாக்கிட்டு 1.5 லட்சம் தமிழர்கள் இலங்கையில் கொன்று ஒழிப்பதற்கு துணை போனீங்க பார்த்தீங்களா? அதை என்றைக்குமே மறக்க மாட்டோம். 2009 இலங்கையில் விடுதலை புலிகள் இயக்கத்தை அழிப்பதற்காக ராஜபக்சே முயற்சி செய்த பொழுது, திட்டமிட்ட பொழுது இந்திய அரசாங்கம் பல கோடி கணக்கான ரூபாயை வந்து கொடுத்து அவங்களுக்கு உதவியது, பல ஆயுதங்களை கொடுத்து உதவியது. அன்றைக்கி இருந்த தமிழக அரசு, திமுக தமிழக முதலமைச்சர் மு. கருணாநிதி அன்னைக்கு காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு, ராஜபக்சே அரசாங்கத்துக்கு உறுதுணையாக இருந்தார். 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க. அப்பாவி தமிழர்கள் வெடிகுண்டு, ரசாயன வெடிகுண்டுக்கு, துப்பாக்கி குண்டுக்கு பலியானாங்க. கண்ணை கட்டிட்டு நிர்வாணமாக ஓட விட்டு பெண்களை கொலை செஞ்சாங்க. ஆண்களை நிற்க வச்சு சுட்டு கொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மேலே வீசின வெடிகுண்டு வெடித்து சிதறி குடல் பூரா மரத்தில் போய் தொங்குச்சு. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு கொலை. 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவித்தாங்க. உலகமே மறக்க முடியாது. நாடில் இன்னைக்கு தமிழர்கள் பூரா பயந்து ஓடி இன்னைக்கு வேறு நாட்டில் போய் இன்றைக்கி தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. Canada, Switzerland, Singapore, Malaysia, Reunion அப்படி பல நாடுகளில் இன்றைக்கி தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. திருப்பி வந்தால் இலங்கை அரசாங்கம் கைது பண்ணிடும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இன்றைக்கி 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க. எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் கொன்று குவிக்கப்பட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த தெலுங்கு இனத்தை சார்ந்த கருணாநிதி தமிழகத்தில் தமிழ் மக்களை வஞ்சித்து ஏமாற்றி முதலமைச்சர் பதவியில் இருந்துட்டு 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிச்சாங்க. அந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த கருணாநிதி அன்றைக்கி சோனியா காந்தி வீட்டு வாசலில் போய் நிற்கிறார். அழகிரிக்கும் கனிமொழிக்கும் தயாநிதி மாறனுக்கும் பதவி வாங்கணும், மகனுக்கும் பேரனுக்கும் பதவி வாங்கணும்ட்டு சோனியா காந்தி வீட்டு வாசலில் போய் கடையாக கிடந்தாப்புல. அதை யாரும் இன்றைக்கி தமிழர்கள் மறக்க மாட்டாங்க. திமுக தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் இழைச்சது. அது கருணாநிதி மிகப்பெரிய ஒரு துரோகம் இழைச்சது. தமிழின துரோகி அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி தமிழின மக்கள் 1.5 லட்சம் பேர் கொன்று குவிக்கப்பட்டாங்க. காலத்தால் மறக்க முடியாத ஒரு சம்பவம், ஒரு கசப்பான ஒரு சம்பவம், நினச்சி பார்க்க கூட ஜீரணிக்க முடியாது, வேதனையான விஷயம். அந்த ஒரு கொடுங்கோலன் கருணாநிதி இன்றைக்கி அவருக்கு 102வது பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. இன்றைக்கி நாம் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், கருணாநிதியின் துரோகத்தை மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். நீங்கள் 102 வயசு பிறந்தநாள் கொண்டாடினா என்ன, 1000 ஆண்டு பிறந்தநாள் கொண்டாடினா என்ன, 1000 ஆனால் கூட, 1000 ஆண்டுகள் ஆனால் கூட கருணாநிதியின் துரோகத்தை தமிழர்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள், மன்னிக்க மாட்டார்கள் என்பதனை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.